பார்வை நீ, என் வாழ்வும் நீ, என் கவிதை நீ.
பாடும் ராகம் நீ, என் நாதம் நீ, என் உயிரும் நீ.
என்ன லட்சு, பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அட வாழா பெரிய பொண்ணு, வராண்ட போல இருக்குன்னு நினைச்சேன். வா வா வந்து உட்காரு. உன் மாமியார் நேத்து ஒரே சத்தம் போட்டுட்டு நடந்து உன்னைய நீ சொன்ன உமா, அதான் நீ வெளியே வராண்டா போல இருக்கு இன்னைக்கு, அதான் இன்னும் காணும்னு நினைச்சேன் உன்னைய. வரமுண்டா போல இனிமே பெரிய பொண்ணு மாமியார் சத்தம் முடியாவுன்னு வீட்லயே கிடக்க போற போலன்னு நினைச்சிட்டேன்.
அட போங்க லட்சு, அதெல்லாம் திட்டுனா நான் எல்லாம் சீரியஸாக எடுப்பேன்னா என்ன? அதெல்லாம் ஒரு ஆள் அஞ்சு ரூபா தாள் நம்மளை திட்டுதுன்னு நம்ம ரோசப்பட்டு வீட்டுக்குள்ளே இருக்க போகிறோமாக்கும். நீ திட்டுனா திட்டு, நான் பாட்டுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கேன்ட்டு நான் பாட்டுக்கு ஓடி வந்துருவேனே.
அட என்னெல்லாம் இப்படி சொல்லிட்டா? வேற உங்க மாமியார் மறுபடியும் திட்ட போது வேற உன் வீட்டுக்காரன் உன்ட்ட கத்த போறான். ஒழுங்கா கொஞ்சம் அதை சொல் பேச்சு கேட்டு கொஞ்சம் வீட்டுல கடை பொறுப்பா.
அட போங்க லட்சி, ஒரே பொறுப்பு பருப்பு நீக்கிட்டு நமக்கெல்லாம் இந்த பருப்பெல்லாம் வேகாது நம்மகிட்டலாம். ஆமாம், இது என்ன பீடு தட்டு சரசக்காவா சுத்தியாவ?
ஆமா, அவ பீடி தூள் நூறு ஒரு இரநூறு தூள் எடுத்திருக்காளாம். அப்பப்போ கொண்டு போய் இனிமே சுத்தி கொடுக்க போறேன், துணியும் தைக்க போறேன், ரெண்டும் பண்ண போறேன். என்ன துணி வரும்போது துணியை தைக்க வேண்டியதுதான், இல்லைன்னா பீடியை சுத்த வேண்டியதுதான் இருந்தா. அதான் நானும் பாய் தான் முனையன்னேன். அந்த அப்போ ஓலை எடுத்துக்கிட்டுங்க வாரியலக்கு கொஞ்சம் நனலா கிடக்குங்கன்னு மரத்தடி நனல்ல உட்காருவோம்னா அந்த சரின்னு எடுத்துக்கிட்டு இங்க வந்தேன்.
அங்கே தான் உங்கள் வீட்டு பக்கம் போனேன், படலை கடலெல்லாம் கட்டியிருந்தா அதெல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டீங்களோன்னு நினச்சேன். சரி சரசக்கா வீட்டில் தானே அடப்பாவ, சரி ஒரு எட்டு பார்க்கலான்னு வந்தால் நீங்கள் இங்கே இருக்கீங்க.
ஆமா, என் வீட்டு பக்கம் இப்ப நனல் வந்து பின்னாடி தான் கிடக்கு பத்துக்க. இங்க முன்னாடி நம்ம அங்க உட்காருவோம் பத்தியா பேசிட்டு, அங்கே நல்லா வெயில் வந்து போச்சு. அதனாலதான் இங்க சரசு வீட்டுக்கிட்ட நனல் கிடக்குன்னு வேற நானும் இங்க வந்துட்டேன்.
ஆமாம், வெயில் சூரியனா ஆறு மாதம் இப்படி ஆறு மாதம் அப்படி இருக்கும்போது மாறி மாறி தான் இருக்கும். ஆ சரி சரி. ஆமாம், இப்போ எங்கே சரசக்கா வீட்டுக்குள்ளே வேலையாக இருக்காவளா என்ன? உங்களை உட்காரங்க வச்சுட்டு அவிய எங்கே போனாவ?
அவ பருப்பு அடுப்புல போட்டிருந்தாலாம், விசில் அடிச்சுட்டே கிடந்துச்சு. மூணு விசில் வந்துச்சு. அதனால சரி போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு களைஞ்சு போட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனான். தாளி சுட்டுட்டு வந்துடுறேன்னு. அதான் அவ தான் போன்ல பாட்டு போட்டு வச்சிருந்தா, நல்லா இருந்துச்சு பாட்டு. அந்த ஆளை கேட்டுக்கிட்டு வேலை செய்யும்.
மாலைகள் கொஞ்சும் பாமாலைகள் கெஞ்சும் உனை மனதால் நினைத்தால் அணைத்தால்.
ம் பார்த்தேன் பார்த்தேன். ஆனால் என்ன எல்லாம் பழைய பாட்டா போட்டு வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கியே எல்லாக்கும்.
இந்த மாதிரி பாட்டு தான் கேட்க காதுக்கு இனிமையா அமைதியா மனசுக்கு நிறைவா இருக்கு. இப்போ உள்ள பாட்டெல்லாம் இவ்வளோ டிவியில காலையிலே போட்டு வச்சுக்கிட்டு உயிரை எடுக்காளுவ வேறு. சிங்கி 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 சிங்கின்னு காது அடைக்குது.
நீங்கள் எயிட்டிஸ் செவன்டிஸ் கிட்ஸு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டை கேட்பீங்க. நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டை நாங்கள் கேட்போம். அதுவே டூ கே கிட்ஸு அதுகளுக்கு ஏற்ற மாதிரி அதுவை பார்க்கும்.
இருந்தாலும் கொஞ்சமாவது பாட்டு கேட்கமா இருக்காண்டாமாக்கும். என்னமோ இப்போ ஒரு பாட்டை காலையில கூட போட்டாலுவே, ஏதோ ஒரு டிவியில போட்டான்னு பீலிங்கு பீலிங்குன்னு ஏதோ ஒரு பாட்டு நல்லா அப்படியே கவுட்ட காலை கலப்பிக்கிட்டு ஒருத்தி ஆடியா அரை குறை துணியில என்ன கேவலமா இருக்கு தெரியுமா?
அடலட்சி, இது நம்ம புஷ்பா டூ பாட்டு. வந்துச்சே ஃபீலிங்ஸு, வந்துச்சே ஃபீலிங்ஸு, வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸு. ஆ ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்னா நினச்சா ஒரு வாட்டி.
ஆய முடியல பாட்டால அது பார்க்கவும் ஜெயிக்கல கேட்கவும் ஜெயிக்கல. இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு போட்டுக்கிட்டு சை காருமோ. என் வீட்டுல இவ்வளவு போட்டு விட்டுக்கிட்டு இந்த பாட்டை கேட்டுட்டு சின்னவ ஆடின ஆட்டம் என்னங்க? காலை முடிச்சு அடுப்புல வச்சிருவேன், ஒழுங்கா காலேஜ் கிளம்பி ஓடி போயிருன்னு அப்புறம் டிவி ஆஃப் பண்ணி போட்டு ஓடினாலுவே டிவி கிவி எல்லாம் தூக்கி உடச்சிருவேன் அப்புறம்.
சரி சரி லட்சு, கோவப்படாதீங்க. சின்ன பிள்ளைகளு இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அப்படிதான் இருக்கும், என்னடா பாட்டு கருமோன்னு. அதுக்கப்புறம் கேட்க கேட்க அப்படி பழகிரும்.
என்னமோ போ, உங்களுக்கு இந்த உள்ள காலத்து பிள்ளைகளுக்கும் என்னென்னதான் அதெல்லாம் பிடிக்குதோ தெரியல.
லட்சு, அந்த ஃபோன் எடுத்து வேணா அந்த பாட்டை வச்சுட்டட்டுமா? வந்துச்சே ஃபீலிங்ஸு, வந்துச்சே ஃபீலிங்ஸு.
கையில நல்லா ஓலையை வச்சிருக்கேன், நல்லா சாத்தி சாத்தின்னு சாத்தி விடுவேன் பாத்துக்க. அட என்ன பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு என்ன வீட்டை விட்டே வெளியே வர முடியான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நீ என்னன்னா இங்க இருக்க? உன் மாமியார் உன்னைய மானங்கிட்ட கிளி கிழிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நீ என்னன்னா இங்க இருக்க காலங்காத்தாலே? ஆடின காலம் ஓடின காலம் சும்மா இருக்குமா? அதான் வந்துட்டா பெரிய பொண்ணு. அவளாவது வீட்டுல இருக்காதாவது.
அட சும்மா இருங்கக்கா, ரெண்டு பேரும் வெறுப்பேத்தாதீங்க. வீட்டிலே இருந்தால் எனக்கு கிறுக்கு பிடிச்சி வந்துருமா.
ஏழா ஒவ்வொரு வேலையா செய்ய வேண்டியதுதான். மடிச்ச துணியெல்லாம் களைச்சி போட்டு மறுபடியும் ஒருக்கா மடிக்க வேண்டியதுதான். அப்புறம் தொடச்ச செல்ஃபெல்லாம் மறுபடியும் எடுத்து எடுத்து டப்பாவெல்லாம் தொடச்சி தொடச்சி வைக்க வேண்டியதுதான். வேற மாடிப்படியையும் மேலையும் கீழையும் உன் வீடு இருக்க பங்களா கணக்கா இருக்க வீட்டை நாலு முறை ஏறி இறங்கி பெருக்கி தொடச்சா மேலே உனக்கு நேரம் போப்புது. இருந்து செய்யலாம்ல.
அதெல்லாம் நாங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான்க்கா அந்த வேலையெல்லாம் பார்ப்போம். சும்மா ஓயாமல் இருந்து தடவி தடவிலாம் வைக்கக்கூடாதுக்கோ, வேற வீட்டில் பணம் தங்காது.
அட ஆமா பெரிய பொண்ணு, நீ சொல்றது கூட சரிதான் நினைக்கேன். நாங்களும் இப்படி தொடச்சி தொடச்சி கழுவி கழுவி தான் ஒன்றும் இல்லாம இருக்கோமோ என்னமோ தெரியல. நான்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் க்ளீன் பண்ணியே, எனக்கு ஒன்றும் தங்கண்டங்க, எனக்கு எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. என்னத்த சொல்ல, உங்களுக்கு கை ஓட்டையா இருக்கும்க்கா, கை உடனே கையில காசு தங்காது, எல்லாம் செலவாக தான் அலையும். என்னமாப்பா என்னத்த ஓட்டை கையும் மொட்டை கையா தான் கிடக்கேன். நம்ம வாக்கப்பட்டது அப்படி, அதனால நம்ம தலையெழுத்துப்படி இப்படி கிடக்கும். வேற என்னத்த சொல்ல. ஆ அப்படி சொல்லுங்கக்கா. நேற்று என் வீட்டுக்காரரு நான் தோட்டத்துக்கு போயிருக்கேன் சோறு கொண்டுக்கிட்டு, அவரு அவ்வாட்டுக்கு ஒரு மரத்தடி நனல்ல போய் தூங்கிட்டு அங்க அது பாட்டுக்கு தண்ணி எல்லாம் போட்டு விட்டுட்டு போய் தூங்கிட்டு இருக்காரு. அது எல்லாம் பாத்தி எல்லாம் பொத்துக்கிட்டு தண்ணி எல்லா பக்கமும் சாடிட்டு அடக்கு, மரத்துக்கு ஒழுங்கா போகாம.
என்னன்னு எழுப்பி கேட்டா கொஞ்சம் அசதியா இருந்து தூங்கிட்டேங்காரு. என்னத்த சொல்ல, பொறுப்பே இல்லாத மனுஷனுக்கு. இந்த லட்சணத்துலதான் அவர் தோட்டத்தை பார்த்துக்கிட்டியாரு. உங்க வீட்டுக்காரர் தண்டை பண்ணி என்னன்னு கூட நல்லா தோட்டத்து வேலையை நல்லா பார்ப்பாரு. இவரு ஏதோ ஏனா தானான்னு பார்த்துட்டு அடக்காரு. நம்ம தான் கை செலவுக்கு வீட்டுக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கு. துணி தைப்பு அவ்வளவு இல்லைன்னா பாருங்க, நான் பீடி சுத்திட்டு அடக்கேன்.
சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. வேற திட்ட ஆரம்பிச்சேன்னா விடிய விடிய இருந்து திட்டுவிய. கேட்கறதுக்கு இங்கே தண்டை பணியணும்னு இல்லை.
அவருக்கு என்ன, அவரு நல்லா ராஜா விட்டு கண்ணு குட்டி கணங்க நல்லா ஐயா அக்கா வீட்டுல போய் சொகுசா இருந்துகிட்டாருல.
எங்க முந்தானத்தை அங்கே மாலதி வீட்டுக்கு சிமெண்ட் மூடை இறக்கிட்டு நடந்தாரு. தள்ளாடி என்னான்னு கஷ்டப்பட்டு இறக்குறாரு தெரியுமா? எங்க முதுகு கிறுக்கு முறிஞ்சு போகுமோன்னு நினச்சேன் அவர் அந்த முடையை தூக்கும் போதே. அவரை பார்க்கையும் பாம்போல தான் இருக்கு. அது அக்கா வீட்டில் ஒன்றும் சொகுசா இல்லை. அது என்ன வீட்டில் வச்சு சும்மாயா சோறு போடுது? அவரு நல்லா வெளியில தான் நடந்து வேலை செய்யாரு.
அவரு அக்காவை நம்பி கொழுப்படுத்து போனாருன்னா நான் என்னத்த செய்ய? நான் இப்ப வேற சடங்குக்கு பத்திரிக்கைலாம் தந்துட்டு போயிருக்கு, செய்முறை செய்யன்னு வேற சொல்லி வாயை விட்டுட்டே அவ வராண்டா வீட்டு வாசல மிதிக்கண்டான்னு பார்த்து பார்த்தா அவ வந்து பத்திரிக்கை வச்சுட்டா. இப்ப என்ன பண்ணேன்னு தெரியாம நானே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை யாருக்கோ வாய் விட சொன்னது? தண்டை பண்ணி என்ன உங்ககிட்ட திருட வந்தாருன்னா நல்லா கையை காலை முறிச்சு விட்டு அனுப்பாம, இல்லைன்னா போலீஸ்ல பிடிச்சு கொடுக்காம உங்க அக்காவை வந்து வீடு தேடி வந்து பத்திரிக்கை வைக்க சொல்லு, முறை செய்ய பத்திரிக்கையை வந்து வைக்க சொல்லு, பேரை போட சொல்லு நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அது பேரை போட்டு கொண்டு வந்து பத்திரிக்கையை நீட்டிட்டு போயிருக்கு. இப்போ நீங்க அதுக்கு செய்யணும்னு கேட்டு இருக்கிய. சும்மா உடுவியலா கண்டுக்காம நீங்க என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கள?
ஆமா, உமா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா, அது என்ன கதை? நீங்க போய் இனிமே அவிகளுக்கு முறை செய்ய போறீங்களா சடங்குக்கு?
ஆமா, வீட்டு வாசல்ல மிதிக்கண்டான்னு பார்த்தா வந்து மிச்சி பத்திரிக்கைலாம் தந்துட்டு போயிருக்காள. வேற நான் என்ன செய்ய? வேற நான் முறை செய்யாம இருக்க முடியுமா? நானும் இந்த மனுஷன்ட்ட உங்க அக்கா வர சொல்லி என் வீட்டு வாசல்ல மிக்க சொல்லி வந்து கூப்பிட சொல்லு நான் வாரேன்ட்டேன். இப்போ எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை பவுனுக்காவது ஏதாவது போடாண்டாமா?
நீங்களாம் அதுக்கு ஒரு ஒரு கிராம் குண்டு மணி கூட கொடுக்கப்படாது. உங்க வீட்டுக்காரர் சொத்தெல்லாம் எழுதி வாங்கி ஏமாத்திட்டு தானே விட்டுச்சு. இப்போ என்னத்துக்கு நீங்க போய் முறை செய்யணுங்க?
சரிதான், எனக்கும் அந்த ஆத்திரம்லாம் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் என்ன பண்ண, வேற சொல்லிட்டேன்னா நானும் வாக்கு கொடுத்துட்டேனே, வேற அதை காப்பாத்தாண்டாமா? அந்த மனுஷன் அக்கா மூளுக்கு செய்முறை செய்யணும்னு வீட்டுக்கு வந்து ரெண்டு தடவை திருட வந்திருக்கான் அந்த திருட்டு பையன். இன்னும் நான் இதை இதை செய்யறேன்னு சொல்லலைன்னு வையி, எவ கழுத்துலயாவது செயின் அக்க போனேன்னு சொல்லி அத்துக்கிட்டு செயின்ல போய் தான் உட்கார்ந்துருப்பான் நம்ம மானத்தை வாங்கிட்டு. இல்லைன்னா ஏதாவது ஒரு கடனை உடனே வாங்கி நடுத்தெருவுல போய் சீரழிகிற மாதிரி ஆக்கி வச்சுட்டு போயிருவான் அந்த மனுஷன். அதனாலதான் சும்மா பியாருக்கு சொல்லுவான், அவளும் வரமுண்டா இந்த ஆளுக்கும் புத்தி வரும்னு நினைச்சுக்கிட்டு நானும் சொன்னேன். கடைசியில பார்த்தா வந்து இப்ப சொல்லிட்டு போயிட்டாலா, இப்ப செய்யாம இருந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மனுஷன் நம்மள காண விடுவாரா சொல்லு? இல்லைன்னா எங்கேயாவது மறுபடியும் போய் கடன் எடுத்துக்கிட்டு தான் போய் நிற்பாரு. இப்ப நம்மளால முடிஞ்சது ஒரு காப்பவுனோ அரைப்பவுனோ ஒண்ணு செஞ்சுட்டு வந்துட்டோன்னு வை சும்மா பியாருக்கு. அதுக்கப்புறம் அவரும் சும்மா கிடப்பாரு. இல்லைன்னா கடன் உடனே வாங்கி கேவலப்பட்டுட்டு அடக்கணும் பத்துக்க.
அதான் செஞ்சு விட்டுறலாமான்னு பாக்கேன். நீங்க சொல்றது புரியுதுக்கா. காப்போன்னு அரைப்போனுக்கு உங்க வீட்டுக்காரர் ஒத்துக்கிடுவாரா? நீங்க இந்த நகையை தான் போடுறேன்னு சொன்னா எது இப்படி என் அக்கா மூளுக்கு போட்டா கௌரவமா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் சண்டை கிண்டை போட போறாரு. பார்த்து நீங்க வேற செய்யன்னு சொல்லி வேற மறுபடி உங்க மொவா செயின்ல கை வச்சிடாம பார்த்து. பிள்ளைகள் செயின்ல கையை வச்சா கையை வெட்டி விட மாட்டேனாக்கும். என்னால என்ன ஏழுமோ அதான் செய்ய முடியும். இதை உங்க அவங்க அக்கா மோளுக்கு செய்வோம், இல்லாட்டினா மூடிக்கிட்டு கம்முன்னு இரோன்னு சொல்லிடுவேன், அவ்வளவுதான். உங்களுக்கு நாங்க சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லை. சரி, எதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. இன்னைக்கு அவியல்வ காலேஜில் என்னமோ கிறிஸ்துமஸ் செலப்ரேஷனா, அதனால வீட்டில் அவளுக்கு இருந்த செயின் நகையெல்லாம் போட்டு விட்டு அனுப்பியிருக்கேன். பேர் கழுவை பத்திரமா கொண்டு வந்து சேருங்களான்னு இருக்கேன். சரின்னாலுவே என்னன்னு கொண்டாடலுள்ள தெரியல, அதுவே பக்கு பக்குன்னு இருக்கு. நகை விற்க விலைக்கு இதுகளுக்கு போட்டு விடையும் பயமாக தான் இருக்கு. வேற வீட்டிலேயே வச்சு தூங்குதா நம்ம பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்க்க முடியலையேன்னு வருத்தமா இருக்கு. அதனால போட்டு விட்டுருக்கேன். அப்படியா தங்கமா போட்டு விட்டியே? நான் தங்கம் எதுவும் போட்டு விடல, அவ கேட்கவும் இல்லை. அவளா அவ விருப்பத்துக்கு ஏதோ ஒன்று போட்டுட்டு போனா சரி போயிட்டு வரட்டுன்னு விட்டுட்டேன்.
நாளைக்கு கிறிஸ்துமஸ்ஸு, நமக்கு கிறிஸ்துமஸ் ஃபீலே வர மாட்டேங்குதே.
நம்ம ஊர்ல வேத கோயிலும் கிடையாது, வேதகரையிலும் ஒருத்தரும் கிடையாது. அதனால நமக்கு கிறிஸ்துமஸ்ங்கிறது ஒன்றும் பெருசா தெரிய மாட்டேங்கு. பிள்ளைகள் லீவுல வீட்டில் கிடந்தாதான் இதுவரை பத்தி மேய்க்கவே நேரம் கரெக்டா இருக்குமா? நம்மளுக்கு ஏதோ அப்படியே ஓடுது. ஆமா, நம்மளுக்கு இந்த நியூ இயரு, சித்திரை ஒன்று, பொங்கல் இந்த மாதிரி இதுதான் விசேஷமா தெரியுது. இது ஒன்றும் தெரியல. ஆமா பெரிய பொண்ணு, பக்கத்து ஊர்ல வேத கோயில் உண்டுல, அங்க போட்டி கீட்டிலாம் வச்சு நல்லா பிரமாதமா நடத்துவாள்ல. வேணா ஒரு பார்க்க போகுமாடே, ஆடல் பாடல் கச்சேரிலாம் இப்பவல்ல.
ஆமா, நாளைக்கு ஒரு வாட்டி சாயங்காலம் போவோமா, போய் பார்த்துட்டு வருவோம்.
வியாண்டாலாம் சும்மா கிடங்க. பக்கத்தூருக்கு வேற பொம்பளை அளவு பார்க்கறதுக்கு வந்திருக்க அளவு வரும்னு நினைப்பாவ. தேவையாது நமக்கு. பொங்கலுக்கு நம்ம ஊர்ல இங்கே எல்லாம் நடக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு விளாட்டு போட்டி, ஆடலு பாடலு கச்சேரின்னு இங்கே எல்லாம் பண்ண தானே செய்வாவ. இங்க பாத்துக்கிடலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆமா அதுவும் சரிதான். ஆ வாங்க பத்ராளியக்கு. ஆ வாரேன் வாரேன். ஆமா இவங்க என்ன பண்ணியா?
மைனிய சும்மா இருங்க, கம்பெடுத்து அடிக்காதீங்க, வலிக்குது.
ஏலா நான் இப்ப உன்னை அடிக்க செஞ்சேன், சும்மா தானலா தொட்டேன், அதுக்குள்ள அடிக்கான்ட்டா.
அப்படி செய்யாதீங்க, பொது இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா?
ஆமா இவ மட்டும் பொது இடத்துல என்கிட்ட ஒழுங்கா நடந்துக்கிடுவாள்ல, தூக்கி இடுப்புல வச்சுக்கிடுவா, தலையில வச்சுக்கிடுவா, தோல்ல தூக்கிடுவா, இந்த மாதிரி எல்லாம் விளையாடுவா. நம்ம மட்டும் ஒண்ணும் பண்ணப்படாது இவளை. அதானே பெரிய பொண்ணு, உங்க மைனி சொல்றதும் சரிதானடே? அதான்டே, நல்லதுக்கே காலம் இல்லைங்கிறது. நம்ம சரின்னு விட்டுறியா, இவ்வளோ எப்படி உஷாரா இருக்கலோன்னு பத்தியலா? சரிக்கா சரிக்கா, கோபப்படாதீங்க, வாங்க உட்காருங்க. இவ இருக்க இடத்துல நான் உட்கார முடியுமா? இவ நம்மளை மட்டும் கேவலப்படுத்துவா, பொது இடம்னு பார்க்காம நம்ம லேசா தொட்டுறப்படாது சினுங்குவா. நான் போறேன் லட்சுமி, நான் மாடு பத்தி கூட வந்தேன். அதான் இப்படி வர வழியில உங்களோட பார்த்ததும் இதுல என்னன்னு ஒரு வார்த்தை பேசிட்டு போலாமே நினைச்சிட்டு வந்தா இவ ஓவரா மினிக்கியா. நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு வீட்டுல சோழி கிடக்கு நிறையா, நான் வாரேன்டே. அட பத்ராளியக்கா உட்காருங்க.
அவ பெரிய பொண்ணுதான், அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. அவ கிடக்கா. நீங்க வாங்க உட்காருங்க.
சரி சரி மைனியா வாங்க, ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்துட்டு அப்புறம் போகலாம். நான் வேணா அந்த பக்கமாக போய் எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிடியே. இப்போ ஓகே தானே? உட்காருங்க நீங்கள் இனிமே.
உட்காருங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, எங்க கூட உட்கார்ந்து பேசுங்க. நீங்க தான் உட்காரவே மாட்டேங்க, எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு ஓடிடுவீங்க. வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு சரசு. காலையிலே சமைச்சிட்டு அந்த பாத்திரம் எல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த ஆளை போட்டது போட்டபடியே கிடக்கு சிங்கலை. இனிமேதான் போய் கழுவணும். மதிய சாப்பாட்டுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும். இன்னும் ஒன்றும் செய்யல. மாடை கொண்டு போய் பாலெல்லாம் கறந்துட்டு கொண்டு போய் இப்பதான் பத்தி விட்டுட்டு வாரேன். ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நாங்களும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தா வீட்டுல வேலை ஓடுமா சொல்லுங்க? முன்னாடிலாம் அப்பப்பான்னு எப்பயானு வருவியே, இப்பெல்லாம் வாரதே இல்லையல்லாக்க. வந்துட்டியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அப்புறம் போய் வேலையை பாருங்க, உட்காருங்க. சரி, என்னடே பண்ண போறா? ஏதோ சடங்குக்கு காசு ரெடி பண்ணணும், என்ன பண்ணனு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, ஏதாவது ரெடி பண்ணியா? தடவை சீட்டு பிரிக்கும் போது தாங்க கேட்கணும், எனக்கு தர முடியுமா என்ன ஏதுன்னு. ஆமாக்கா, எதுக்கும் கேட்டு பாருங்க சீட்டுல, அதுல வேணா தருவாவ. ஏன்னா நாங்கள் எல்லாம் கேட்க மாட்டோமா? உங்களுக்கு இந்த தடவை அப்ப விழுந்தாலும் விழும். ஆமா, நீ எதுக்கும் பார்த்து கீதாட்ட ஒருக்கா சொல்லி வை. ஆ சரிக்கா. நல்ல அருமையான இடம்டே, நல்ல இடமா தான் பிடிச்சி உட்கார்ந்துருக்கிய. நல்லா காத்து சிலு சிலுன்னு வருது, நல்ல நிழலுக்கும் எதுக்கும் இதமா இருக்கு. அப்படியே படுத்தா தூக்கமா வரும் போல இருக்கு. ஆமாக்கா, கரெக்டா சொன்னீங்க. இப்ப இந்த பனி மார்கழி மாசம் பனி உழுது பத்தியலா, இந்த லேசா இதமான வெயிலுக்கு அந்த குளிர் காத்துக்கும் நல்லா அப்படியே சொக்குதுக்கு எனக்கெல்லாம் தூக்கம். அதுக்கு தான் நாங்கள் நான் அந்த வீலை கூப்பிட்டு சேர்ந்துருந்து பேசிக்கிட்டே வேலையை செய்வோமான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நமக்கும் பேசிக்கிட்டே வேலையும் வேலையாயிரும், நம்ம வேலையும் செய்யலாம் பத்தியில. அதனாலதான் இங்க வந்தேன். ஆமா செய்யுங்க செய்யுங்க, நீங்களும் உங்க வேலையை பாருங்க. நான் என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு அப்புறம் போறேன். நான் இப்படியே பேசிட்டே இல்ல இருந்து சுத்தினேன்னா ஒரு நூறு தூள் சுத்தி போடுவேன். அதனாலதான் என்ன இலையெல்லாம் ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். என்ன கொஞ்ச நேரம் பதம் வந்த அப்புறமா இலைய வெட்டணும். வெட்டிட்டு கடை கடன்னு போட்டு கொஞ்சம் சுத்திட்டானா தூள் நாளைக்கு கொண்டு போய் கொடுக்க போலாம்ல. அப்பனா சரசு நீ இப்ப துணி தைக்கிறது இல்லையோ? தைப்பேங்க, அவ்வளவு துணி எதுவும் வரல. அதனாலதான் சரி பீடி சுத்துவோம் வரும்போது தைப்போம்னு நினைச்சேன். இனிமே பொங்கலுக்கு கொஞ்சம் துணி வரும், அதை தைக்கணும். அதுக்குன்னு பொங்கலுக்கு துணி வரணும்னா அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க முடியாதுல்ல. சரி ஒரு நூறு இரநூறு துணி வாங்கி சுத்திட்டு அடப்போன்னு நினச்சிக்கிட்டு வாங்கி சுத்திட்டு அடக்கேன். கை செலவுக்காவது ஆகிக்கிடும்ல. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். நானும் பாய் முனையதுலேயே மறுபடியும் இறங்கிட்டேங்க. இது நல்லா காசு பத்தியல, அதனால கொஞ்சம் ஓலை கடந்துச்சு தோட்டத்துல, அதை வெட்டி எடுத்து கொண்டு போட்டு முளைஞ்சிட்டு அடக்கேன். இனிமே யார் தோட்டத்திலேயாவது ஓலை கிடைக்கான்னு கேட்டு பனையில இருந்து இல்லைன்னா தோட்டத்தில் கிடக்கிற பனை அறை அறை எழுத்தையாவது சொல்லி பனையை ஓலையை எடுத்து போட சொல்லியாவது ஓலையை எடுத்து இனிமே ஃபுல்லாக பாய் தான் முனையணும். இப்போ நல்ல காசு பத்தியெல்லாம் இது. அதுவும் சரிதான், கை செலவுக்கு ஆகிடும்ல.
நான் தான் சும்மா கிடக்கேன், வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இந்த ஆடு மாடு வேலை மேய்ச்சிக்கிட்டு நானும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதுதான் இனிமே.
அட மைனியா, உங்களுக்கு என்ன குறை? நீங்கள் என்னத்துக்கு கடந்து செய்யணுங்க? நீங்கள் பாய்கி முனைஞ்சேன்னா அண்ணன் திட்டுவான், சும்மா கடங்க.
நீ சும்மா இருல, நேரம் போகாது. இப்படி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சாதான் நேரம் போகும். நீ சும்மா இருக்கானே நானும் சும்மா இருக்க முடியுமா? உன் மாமியார் உன்னை அந்த கிளி கிழிக்குது, நீ என்னன்னா இப்படி வீடு வீடா சோவாரிக்கிட்டு திரியா. நீ ஒரு நாள் வேலை செய்யலாம்லாலா? அது உன்னையும் மானங்கிட்ட கிளி கிழிக்கிறதும் இல்லாம இப்போ என் புருஷனையும் கிழிக்குது. என்ன நீ வளர்த்து விட்டுருக்கான் பாரு பொ- பொட்ட பிள்ளையன்னு.
சரி சரி விடுங்க மைனி, விடுங்க விடுங்க.
நீ ஒழுங்கா இருந்தா நாங்க ஏழா திட்டு வாங்க போறோம்? உன்னாலதான் நாங்க கேவலப்பட்டுட்டு அடக்கோம்.
மைனியா சும்மா கிடங்க, அது லூசு மாதிரி பேசிட்டு கிடக்குன்னு நீங்களும் அது மாதிரியே பேசுறீங்களே.
நீ வீட்டுல ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு நடந்தா அதிகம்ல பேச போது, வீடு வீடா போயிட்டு சொல்லிக்கிட்டு தெரிய போகுது தெருவுல. எங்க காதுக்கு வாரதுனால தானே நாங்கள் கோவப்பட வேண்டியிருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வீட்டில் வேலை செய்ய தான் செய்கிறேன், செஞ்சுட்டு தான் வரேன் தெரியுமா?
என்னத்த செய்றிய போ, நான் பாக்குற நேரம்லாம் எங்கனா சுத்திக்கிட்டு தான் தெரியா, வேற எங்க நீ செய்யான்னு நான் சொல்ல அவியல்கிட்ட நம்ம என்ன பேச முடியும்?
நீங்கள் ஒன்றும் பேசாண்டா, நான் சமாளிச்சுக்கிடியேன், விடுங்க.